Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இது ஆல்ரெடி வந்து அந்த ஜுவல்ஸ் மரப்பெட்டியோட வச்சிருக்கிற பொருட்கள் என்னன்றதுல வந்து இந்த உட்டன் பாக்ஸை நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த உட்டன் பாக்ஸில் என்ன இருக்குதுன்றதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணலை. இப்போ வாங்க, இதுவுமே வந்து கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த உட்டன் பாக்ஸோடைய கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் கேஷ் போடவே முடியாத அளவுக்கு வந்து இதோடைய கண்டிஷன் இருக்குது. இதில் நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து உண்டியல் அன்பாக்சிங் வீடியோ தான் இது. இந்த உண்டியலில் நான் எவ்வளோ பணம் வந்து அடுப்பாங்கரையில் சேர்த்து வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவிங்ஸுக்காக வந்து சேர்த்து வச்சது தான் இது. நானுமே என்னுடைய ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இதில் அமௌண்ட்டு போட்டுட்டே வருவோம். அவங்களுக்கு சேலரி வரப்பெல்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கிப்பேன், வாங்கி நான் இதில் போடுவேன். அதே போல் எனக்கு வந்து அமௌண்ட் ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னா இதில் நான் வந்து போட்டு போட்டு சேமித்து ரெண்டு பேருமே வந்து சமமாக சேமித்து வச்ச இந்த உண்டியல் எவ்வளோ வந்து நிறைஞ்சு நிற்கிதுன்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேவிங்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் நான் சொல்லுவேங்க. சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு. நம்ம சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற ஒரு பெரும் தொகை தான், சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற ஒரு அமௌண்ட்டு தான் பெரிய தொகையா மாறும். அந்த பெரும் தொகையை வைத்து நம்ம எல்லா வகையான காரியங்களுமே சேர்ந்து செஞ்சு முடிச்சிடலாம். இந்த உண்டியல் வந்து நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் வந்து நான் கமெண்ட் என்ன சொல்றதுன்னு எனக்கு ரிப்ளை பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியல. அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவா வந்து வேற ஒரு உண்டியல்ல நான் சேமிச்சு வச்ச பணத்தை நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து அவங்க என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சேமிக்கிறதுக்காக மீஷோல செலவு செய்து காம்போ பேக் வாங்கியிருக்கிறீங்களே, நீ ரொம்ப விளங்கிடுவ அப்படின்னு போட்டிருக்காங்க. விளங்கி என்னது விளங்கிடுவேன் விளங்கிடுவேன்ற வார்த்தைலாம் வந்து சிஸ்டர் இது வந்து நல்ல வார்த்தையே கிடையாது. ஒரு நெகட்டிவான வார்த்தையை வந்து இந்த மாதிரி வந்து சொல்லவே சொல்லாதீங்க. எவ்வளவோ பேர் எவ்வளோ வீடியோஸ் போடுறாங்க, டபுள் மீனிங்ல பேசுறது, உட்கார்ந்த இடத்துல பேசிக்கிட்டே வந்து வீடியோ போடுறாங்க. ஒரு கண்டென்ட்டே இல்லாத ஒரு அந்த வீடியோல வந்து ஒரு நல்ல விஷயத்த கூட மக்களுக்கு சொல்லி கொடுக்காம வீடியோ போடுறாங்க. அவங்க கிட்டலாம் போய் இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் நீங்க சொல்லுங்க. நான் வந்து மக்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு நல்ல விஷயத்த வந்து நான் ஷேர் பண்றேன். என் வீட்டுல நான் என்ன பண்றேனோ அதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்றேன். இதனால ஒரு பத்து பேராவது வந்து பயன் அடைவாங்க அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. எதுக்காக எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் கொடுக்குறீங்கன்றது எனக்கு தெரியல. ஒரு நல்ல வீடியோக்கு இப்படி கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்களுக்கு பதில் வந்து இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, சூப்பராகவே சொல்லியிருக்காங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்லலை. நான் என்ன சொல்லிட்டேன், thank you for your கமெண்ட்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஆனா இன்னொரு சிஸ்டர் சூப்பரா சொல்லியிருக்காங்க உங்களுக்கு.